Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ரெண்டு ஸ்நாக்ஸ் தான் பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளால பண்ண போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நேந்திரம்பழம், நேந்திரம்பழத்தை நேந்திரம்பழம் அப்பம் தான் சுட போகிறோம். நேந்திரம்பழம் அப்பம் சுடதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு, மைதா மாவும் ஒரு மூணு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் சீனி, சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகரும் கொஞ்சமாக ஆப்பச்சோடா, கொஞ்சமாக பிஞ்ச் போல மஞ்சள் பொடி, இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மாவு கட்டி இல்லாமல் நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடலை மாவு கொஞ்சம் இருந்தது. கடலை மாவு, மிளகு, ஜீரகம், ஜீரகப்பொடி, மிளகு பொடி, உப்பு, காரப்பொடி, ஆப்பச்சோடா, காயப்பொடி எல்லாம் போட்டு இதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு நேந்திரம் பழத்தை தான் இந்த மாதிரி பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நேந்திரம்பழ அப்பமும் வாழைக்காய் பஜ்ஜியும் தான் பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளால செய்ய போகிறேன். ரெண்டரை மணிக்கெல்லாம் வந்து ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் அவர் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு கட கட கடன்னு பசங்களுக்காக இந்த ஸ்நாக்ஸ் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். ஏன்னா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டே வந்து செலிப்ரேஷனுக்காக நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து மார்னிங்ல இருந்தே பசங்களை ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால பசங்க இப்போ ஒன் வீக்காகவே நல்லா டயர்டாக தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு ஒர்க் வந்து ஷாப்லையும் வீட்லேயும் இருந்தாலும் பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி காஃபி அது இதெல்லாம் அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ள ரெடி பண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு ஹெல்த் வைஸாக அவங்கள கவனிக்க வேண்டியது எல்லாமே நான் கரெக்டாக ரெகுலராக ஒழுங்காக பண்ணிடுவேன். ரெண்டரை மணிக்கு கடையை அடைச்சிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் அவர் தூங்கி எந்திரிச்சிட்டு எந்திரிச்ச கையோடய படபட பட படபடன்னு இந்த மாவு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இந்த வாழைக்காவும் போய் கடையில் போய் வாங்கிட்டும் வந்துட்டேன். நானே தான் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நேந்திரம்பழ அப்பத்தை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அது இனிப்பு. இப்போ நம்ம சைட்லேயே பார்த்தீங்கன்னா காஃபியும் போட ரெடி பண்ணிடலாம். டீ ஒரு பக்கம் ரெடி ஆகிறதுக்குள்ளால இந்த பலகாரத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்போ பசங்க வரும்போது பசங்களை கூப்பிடுறதுக்கு நான் தான் போகணும். இப்போ வேளச்சேரிக்கு போய் பசங்களை போய் பிக்கப் பண்ணிட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து பெருங்குடியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களையும் போய் பிக் பண்ணிட்டு டேரெக்டாக நான் இப்போ வீட்டில் நான் கூட்டிகிட்டு வரணும் ரெண்டு பேரையுமே. அதுக்குள்ளால ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலான்னு தான் இந்த ப்ரிப்ரேஷன் படபட பட படபடான்னு பண்ணிட்டு இருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. பார்க்கலாம்.
இந்த மாதிரி நேந்திரம் பழத்தை மைதா மாவு, சீனி, ஆப்பச்சோடா, ஒரு பிஞ்ச் போல மஞ்சள் பொடி, ஒரு கலர் சேஞ்சுக்காக நேந்திரம் பழத்தை இந்த மாதிரி அப்பமாவும் கொடுக்கலாம். டெய்லி நம்ம நேந்திரம் பழம் பசங்க சாப்பிட்றது நல்லது. ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுட்டே நான் வாழைக்காவும் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். மாவும் விரவி வச்சுட்டு வாழைக்காவையும் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளால ஆயில் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. என்ன டைமிங்கை வந்து நம்ம கரெக்டாக கீப்பப் பண்ணணும். இப்போ த்ரீ தேர்ட்டி த்ரீ தேர்ட்டினா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளால நான் இப்போ கிளம்பி போய் பசங்களை போய் கூப்பிட போயிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு த்ரீ ஓ கிளாக்கே ஸ்கூல் விட்டாச்சு. இவங்க அப்பாவையும் சேர்த்து பிக்கப் பண்ணதுக்காக தான் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் பசங்களை ஸ்கூலில் நான் இருக்க சொல்லியிருக்கேன்.
பேக்கிங் ஒர்க் வீடியோ போட்டதுலேருந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் வந்துட்டே இருக்குது. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அதை கிளியர் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக.
ரெண்டு மட்டமாக போட்டு எடுத்தோம்னா நேந்திரம்பழம் அப்பம் ஒரு ஒரே ஒரு நேந்திரம்பழத்தை தான் அப்பம் சுடுறேன். ஏன்னா தீபாவளிக்கு வாங்கின மாவு அது இது எல்லாமே மீதம் இருந்துச்சு. அதை வச்சு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பசங்க வந்து இப்போ ஒன் வீக்காக அது வேகிறதுக்குள்ளால நம்ம வாழைக்காவும் சைட் பை சைடாக கட் பண்ணி எடுத்துடலாம். உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசிட்டே நான் அந்த தோலை கட் பண்ணிட்டேன். இப்போ நேர் பாதியாக தான் பெருசு பெருசாக நான் கட் பண்ணல, பசங்க சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. அது வேகிறதுக்குள்ளாலேயே நம்ம இந்த வாழைக்காவையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் வந்து நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம், ஆயிலிங் ஐட்டிங் ஐட்டமாக இருந்தால் கூட. ஏன்னா வாழைக்காவும் நேந்திரம் பழமும் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். தனி கடலை மாவு தான். அந்த கடலை மாவுல மிளகு பொடி, ஜீரகப்பொடின்னு அதுவும் நம்ம ஹெல்த்தியான ஆட் பண்ணி தான் கொடுக்குறோம். நான் வந்து பச்சி மாவு மிக்ஸ் ஆட் பண்ணி பண்ணலை, ரெடிமேட்ல கிடைக்குதுல்ல அது இல்லை, தனி கடலை மாவு. அப்போ நம்ம கண்ணு தெரிஞ்சே நம்ம வந்து மிளகு பொடி, ஜீரகப்பொடி, காயப்பொடி எல்லாமே ஆட் பண்ணி கொடுக்குறதுனால இந்த வாழைக்காய் பஜ்ஜி வந்து ஆயிலில் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்தாலும் கூட அது ஹெல்த்தி தான். இப்போ வாழைக்காவையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நேந்திரப்பழ அப்பம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அந்த பபிள்ஸ் வந்து நம்ம போட்டு பபிள்ஸ் வந்து அடங்குனதும் எடுத்துடலாம். சூப்பரா. ஏன்னா நம்ம மைதா மாவு கூட சுகர்லாம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். பழம் நேந்திரம் பழமும் உள்ளே இனிப்பாக தான் இருக்கும்.
சுட சுட ஸ்நாக்ஸும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நம்ம ஒரு எல்லா பொருளும் வீட்லயே இருந்ததுன்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இந்த மாதிரி ரெண்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிடலாம் பசங்களுக்கு. மிந்தி ஒரு நேந்திரம் பழமும் ஒரு முட்டையும் ரெகுலரா சாப்பிட்டா அவ்வளவு உடம்பு வந்து பலமா இருக்கும், நல்லா ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல எல்லாம் குழந்தைகளுக்கு வந்து நேந்திரம் பழத்துல பொடி பண்ணி, அதாவது ஒரு வயசுக்குள்ள உள்ள பசங்களுக்கு நம்ம சர்லாக்லாம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி இதுல இதையும் மாவு கணக்கை ப்ரிப்பேர் பண்ணி நேந்திரம் பழத்துல சர்லாக் மாதிரி கிண்டி கொடுப்பாங்க. நேந்திரம் பழத்தை வந்து ஆவியில வேக வச்சு அந்த ஒரு வயசு ஒன்றரை வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்லா மசிச்சு எடுத்து மிக்சியில கூட அரைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா நேந்திரம் பழம் வந்து நல்ல உடம்ப வளர்ந்து பசங்களுக்கு நல்லா வளர்க்கும் அப்படிம்பாங்க, உறுதியா இருக்கும் அப்படிம்பாங்க. கன்னியாகுமரி சைடு, கேரளா சைடுலாம் வந்து நேந்திரம் பழம். நாங்க வந்து எங்க ஊர்ல இது ஏத்தம்பழம் அப்படின்னு சொல்லுவோம். ஏத்தங்கா, ஏத்தம்பழம் சிப்ஸ், நேந்திரம் சிப்ஸ்ன்னு சொல்றீங்களா, ஏத்தம்பழம் சிப்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க வந்து நான் சொல்லி சொல்லி இப்ப நானும் நேந்திரம்பழம் நேந்திரம்பழம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சூப்பரா ரெண்டு லோடு நேந்திரம்பழமும் அப்பமும் போட்டாச்சு. இது நல்லா பதம் அடங்கின உடனே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், முடிஞ்சுது நேந்திரம்பழம். டீயும் டீ தூளும் போட்டு இங்க டீயும் ரெடி பண்ணிடலாம். வீடியோல நான் டீ போடுறது தெரியல, கடைசியா பினிஷிங்ல காணிக்கிறேன். ஒரு பக்கம் டீயும் ரெடி ஆயிடுச்சு, நேந்திரப்பழமும் ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜிக்கு நம்ம கட் பண்ணியும் வச்சிட்டோம். படபடன்னு சுட்டு எடுத்தா முடிஞ்சிருச்சு. சூப்பரா நேந்திரப்பழம் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயில் மட்டும் கொஞ்சம் சூடாகட்டும். சூடான உடனே இந்த வாழைக்காய் பஜ்ஜியும் போட்டு எடுத்துடலாம்.
நம்ம பேக்கிங் ஒர்க் வீடியோவில் போடக்கூடிய அந்த டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நைன்டிஸ் கிட்ஸ் டாய்ஸ் அப்படிங்கிற பேராங்கோ அதுக்கு சொல்லுவாங்க. நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்ட டாய்ஸ் எல்லாத்தையுமே குட்டி குட்டி குட்டியாக டூப்ளிகேட்டில் செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ உள்ள டூ கிட்ஸ் வந்து அதை விருப்பமாக வாங்கி விளையாடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேக்கிங் ஒர்க்கு சக்ஸஸாக இருக்கும். நம்மளும் அது ரேட்டு கம்மியான ப்ரைஸில் வந்து பசங்களுக்கு சேலில் கிடைக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு சேலும் ஆயிரும்.
பஜ்ஜியும் போட்டு எடுத்துடலாம். வாழைக்காய் பஜ்ஜி முடிஞ்சது. சட்டுன்னு பசங்களை போய் கூட்டிட்டு
நம்ம சேனலில் டாய்ஸ் ஒர்க்கு பேக்கிங்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அந்த டாய்ஸ்லாம் எங்கே வாங்குவீங்க, எங்கே வந்து நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அந்த கடை கடையை வீடியோ எடுத்து போட முடியுமான்னு கமெண்டில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் அந்த கடைக்கு வந்து திருப்பி நான் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவேன். நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வந்து பெண்கள் வந்து வீட்டு வேலையும் ப்ளஸ் பசங்களையும் பார்த்துக்கிட்டே மீதி இருக்கக்கூடிய டைமில் என்ன மாதிரி குட்டி குட்டி பேக்கிங் ஒர்க்லாம் வீட்டில் இருந்தே பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே தான் இருக்க போகுது. உங்களுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நிறைய விதமான ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் நம்ம சொல்ல போகிறோம்.
சூப்பரா நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி தான் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப் போயிட்டுருக்கு. Shop, packing work, pickup, drop, சமையல், அந்த வீடியோலாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டெய்லி ரொட்டீனில் இதுவும் ஒன்று பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ்லாம் போடும்போது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தோணும், நம்மளும் வீட்டில் இருந்து பசங்களையும் பார்த்து பிள்ளைகளையும் பார்த்து சமையலையும் பார்த்து நம்மளாலையும் அடிஷ்னலாக வேறு பிஸ்னஸ் ஒர்க் பண்ண முடியுங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா வாழைக்காய் பஜ்ஜியும் நேந்திரம்பழம் அப்பமும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. தெரியுதா? நேந்திரம்பழம் அப்பமும் வாழைக்காய் பஜ்ஜியும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் உங்க பசங்களுக்கு வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. பாய். காஃபியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வாழைக்காய் மட்டும் போட வேண்டியது இருக்கு. அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.